ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேவி பாகம் 2. அவளுடைய தளிர் மேனி நடுங்குவதையும் கண்டாள் தேவி. ஏதோ பெரிய விஷயம் என்று தோன்றியது. தங்கையை அணைத்து கொண்டாள். யோசனையுடன் அத்தையை பார்த்தாள். அவள் ஏண்டி சொல்ல வேண்டும்? என்னிடம் கேட்டால் சொல்ல மாட்டேனா? என்னை பார்த்தால் சொல்லக்கூடிய மனுஷி போல் உன் கண்ணுக்கு தெரியவில்லையா என்று பொறித்தாள் அத்தை. இல்லை, பூதம் மாதிரி தெரிகிறது என்று நினைத்தாள் தேவி. ஆனால் அதை சொல்ல முடியுமா? கையால் தங்கையின் கூந்தலை நீவியபடி அத்தை அம்மாளியை முறைத்து கொண்டு நின்றாள். அந்த அம்மாளின் விழிகளிலே லேசான சலனம் கண்டது. விழிகள் தாழ்ந்தன. சில வினாடிகள் தாம் அதற்குள் முன்னிலும் அதிகமான அகந்தையுடன் நிமிர்ந்தாள். என்னடி முறைக்கிறாய்? அவளை இங்கே யாரும் கடித்து தின்றுவிடவில்லை. நீ தின்றுவிட்டு கடமாடு மாதிரி சுற்றவில்லையா? இவளும் அப்படி இருப்பதை யார் தடுத்தார்கள்? பெரிசாக சமையல் செய்கிறாளாம். அடுப்பில் விரலை சுட்டுக்கொண்டால் பாவம். இந்த அசடு பையனுக்கும் என்னை போல இரக்கமான குணம். அவள் தவிப்பது தாழாமல் விரலில் மருந்து போட போயிருக்கிறான். முறை பையன்தானே, விரலை தொட்டு போட்டால் குடிமுழுகி விடுமோ, இல்லை முழுங்கிதான் விடுவாளா என்று கேட்கிறேன். ஐயோ சாமி, இதற்கு போய் அசாத்தியம் பண்ணுகிறாளே. அவன் தொட்டால் இவள் தேய்ந்தா போவாள் என்று முகவாய் கட்டையை தோளில் இடித்து கொண்டாள் அத்தை. கொடி இடையில் காய் பறிக்க என்று ஒரு மட்டமான சினிமா பாட்டை முணுமுணுத்தபடி அகன்றான் ரங்கு. அவனுக்கு தான் அத்தையின் ஆதரவு இருக்கிறதே. என்ன நடந்து இருக்கும் என்பதில் தேவிக்கு சட் என புரிந்தது. பேச்சில் பார்வையில் கள்ளித்தனம் செய்தவன் இப்போது செயலிலும் துணிந்து விட்டானா? அத்தை, அளவோடு பேசுங்கள் என்று கத்தினாள் தேவி. ஆமாண்டி, நீ உத்தரவு போடு, நான் உன் காலில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன். திமிரைப்பார், படித்துவிட்ட கர்வமடி. அன்றைக்கே போதும் படிப்பு என்று உன் காலை முறித்து வீட்டில் போட்டிருக்க வேண்டும். உன் மாமா கொடுத்த இடம். அவர் போன பிறகும் நீ அதட்டுகிறாய். தண்டசோறு தின்னும் சனியனுக்கு எவ்வளவு திமிர் இருந்தால் மேலே அவளது வசமறியை நின்று கேட்கவில்லை. தேவி செல்வியை இழுத்து கொண்டு அங்கிருந்து அகன்றாள். சமையல் அறைக்கு அடுத்ததாக விறகு போடும் இடம் ஒன்று உண்டு. அந்த இடம்தான் தேவி செல்வியின் அரசவை. அங்கே ஒரு பெரிய மரத்தடியின் மேல் தேவி அமர்ந்தாள். செல்வியும் அருகில் அமர்ந்து கொண்டாள். அக்கா என்று மெல்ல அழைத்தாள் செல்வி. ஏம்மா? அக்கா, நாம் இருவரும் எங்கேயாவது போய் செத்து விடுவோமா? சே அசடு, நாம் ஏண்டி சாக வேண்டும்? அப்படி சாவதற்கு நாம் என்ன தப்பு செய்தோம்? இல்லை அக்கா, அந்த ரகுவை நினைத்தாலே பயமாயிருக்கிறது.
சொல்லும் முன்பே செல்வியின் உடல் நடுங்கியது. தங்கையை உற்று பார்த்தாள் தேவி. 15 வயது சிறுமி, பால் முகம், பச்சை குழந்தை. இவளிடமா, இவளிடமா அப்படி அநாகரிகமாக நடப்பதா? அதற்கு அத்தையின் ஆதரவு வேறா? திமிர். தன்னையே யார் கேட்பது என்ற திமிர். இளக்காரம். நம்மை அண்டி வாழுகின்ற அபலைகள்தானே என்ற இளக்காரம். போக்கிடம் அகன்ற அபலைகள் தானே என்ற துணிச்சலில் செல்வியிடம் கை நீட்டி இருக்கிறான். அயோக்கிய ராஸ்கல். சட்டென தங்கையை நிமிர்த்தினாள் தேவி. ஏன் செல்வி, அடுப்பில் கொல்லிக்கட்டை இல்லையா? எடுத்து அவன் கண்ணில் சொருகுவதற்கு என்ன? என்று அதட்டினாள். அக்கா, எனக்கு பயமாய் இருக்கிறதே என்று மீண்டும் அழத் தொடங்கினாள் செல்வி. தேவியின் மனம் உருகியது. தங்கையை அணைத்து கொண்டாள். அப்பொழுது உள்ளே போய் பாரேண்டி, அந்த அடங்கா பிடாரி அங்கேதான் இருக்கும் என்று அத்தையின் பெரும் குரல் கேட்டது. அடங்கா பிடாரி பட்டம் தனக்கே உரியது என்று தேவி அறிவாளே. இந்த நேரத்தில் தன்னை தேடி வருவது யார் என்று சென்று பார்த்தாள். வந்தவள் செந்தூரு. அவளுடைய ஒரு கன்னம் வீங்கியிருந்தது. அவளை அடித்தவன் மேல் ஆத்திரம் வந்தது. உலகம் முழுமையிலுமே எளியவரை வலியர் மிதிப்பதுதான் இயற்கையா? இது என்ன அநியாயம்? தேவி செந்தூருவை அருகே அழைத்து அடிபட்ட கன்னத்தை மென்மையாக வருடினாள். ராட்சசன் என்னமாக அடித்து விட்டான் என்று வருந்தினாள். செந்தூரு அவள் அளவுக்கு வருத்தப்பட்டதாக தெரியவில்லை. இல்லை அக்கா, அந்த ஆள் பொல்லாதவர் இல்லை. இதோ பார், எனக்கு 100 ரூபாய் கொடுத்தார் என்று கண்களை உருட்டினாள். ஓகே, ரேட்டை உயர்த்தி விட்டாரோ? ஏண்டி 100 ரூபாய் தந்தால் அவன் நல்லவனாகி விடுவானா என்று கோபத்துடன் கேட்டாள் தேவி. அது மட்டும் இல்லக்கா, உங்களுக்கும் கடிதமோ என்னவோ தந்தார். உள்ளே பணம் கூட இருக்கிறதாம் என்று ஒரு கடித உறையை எடுத்து தேவியிடம் நீட்டினாள் செந்தூரு. லேசான புருவ சுளிப்புடன் தேவி அதை பார்த்தாள். பிறகு நிதானமாக பிரித்தாள். உள்ளே மடித்தாற்போல் ஒரு 500 ரூபாய் நோட்டு இருந்தது. அதன் உள்ளே சிறு கடிதம். தேவி படித்தாள். 10 ரூபாய் வீசி எறிந்து விட்டாய். இந்த 500 என்ன செய்வாய்? நேரில் பார்க்க எனக்கு ஆசைதான். ஆனால் நேரம் இல்லையே. இதை கொண்டு ஒரு நல்ல சேலை வாங்கிக்கொள். கதை முடிந்தது. இதே கதை தொடரும். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.